Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான பஜ்ஜி மிளகாய் புளிக்கூட்டு தாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. பஜ்ஜி மிளகாயில் எப்பயுமே நம்ம பஜ்ஜி மட்டும்தான் போடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் கூட கூட நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி பஜ்ஜி மிளகாய் வச்சு பஜ்ஜி போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா வீட்டில் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் இந்த அளவு கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய தக்காளியா ஒரே ஒரு தக்காளி இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரம் வதங்கும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு கால் கிலோ பஜ்ஜி மிளகாய் வாங்கியிருக்கேங்க. அதை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நான் விதையை எடுக்கலை. உங்களுக்கு காரம் தேவைப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா விதையை எடுத்துருங்க. இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இதை அப்படியே சேர்த்துக்கலாம். மிளகாயை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான மசாலா ஐட்டங்கள் சேர்த்துடலாம். தனி மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். இது காஷ்மீரி சில்லி பவுடருங்க. நீங்கள் காஷ்மீரி பவுடர் இல்லாமல் நீங்கள் தனியாக சேர்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லை ரொம்ப காரமாயிடும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
ஒரு ஒரு நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சிருக்கேங்க. கரைச்சி அப்படியே அதில் சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா புளி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் வேகாது புளி சேர்த்துட்டா. இப்போ புளி சேர்த்துட்டு இன்னும் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே ஓப்பனாகவே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இது நல்லா திக்காகி வரும். ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா திக்காகி வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணா கூட ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சாப்பாட்டில் அப்படியே பரட்டி சாப்பிட்லாங்க. இது சாப்பாடுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, நான், பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை மேலே தூவிட்டோம்னா ரொம்ப நல்லா வாசமாக இருக்குங்க. பஜ்ஜி மிளகால எப்பயுமே நம்ம பஜ்ஜி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்க, நீங்க அடிக்கடி இதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ரச சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம், சாம்பாருக்கு நீங்க தொட்டுட்டு கூட சாப்பிடலாம். இது அப்படியே ஒயிட் ரைஸ்ல போட்டு நீங்க பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தேன் மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.